அது ஒரு 5-10 நிமிஷம் படுக்கிறது வேற. அது அங்கேயும் அவையே பழகிட்டு. அது என்ன வெயிலும் கூட தானே, அது எல்லாருக்கும் ஒரு மத்தியானத்துல ஒரு மயக்கம்.
ம் ம் ம்.
போய் படுத்துருங்கள். அங்க உள்ள சனங்கள் சாப்பிட்ட உடனே போய் படுத்துருவாங்க.
அது எல்லாருக்கும் அது அந்த பழக்கம் இருக்கு. சாப்பிட்டோன்னா படுத்துறது எல்லாரும். இன்றைக்கு எங்களுக்கு வெயில் இருக்கு, காத்து தான். ஆனா வெளியில குளிர். அதான் சில பேர் என்ன சொல்லுங்க பார்ப்போம், உண்மையிலேயே நடந்ததை முந்தி இருந்ததை பழசெல்லாம் மறக்கக்கூடாது. ஒரு நாள் நாங்கள் இருந்த நிலையால மறந்து வாழ்றாக்களும் இருக்கணும் தானே வெளிநாட்டு.
இப்ப மறந்தானே நான் சொன்ன டாபிக். நீங்க எல்லாரும் இந்த பக்கம் நின்றா நீங்க.
ஓ, இந்த வர மட்டும் கதைப்ப மட்டும் சும்மா தேவையில்லாத எல்லாத்தையுமே உள்ள வந்து கிளம்பி கொண்டு.
ஆ, இப்ப தாமலக்க உடனே மறந்துட்டா. நானே தான் ஜூஸ் இல்ல, உன் மறக்கல, உண்மையை சொல்றேன்.
ம்.
நான்
ஆனா நான் போனா அப்படி செய்கிறே இல்ல, குறைவு நான். ஆனா நான் போனா அப்படித்தான் செய்வேன்.
நான் ஆட்டோவில போயில்ல வாணி, ஒரு இடமே வவுனியாட்டுல நடந்துதான் போனேன்.
ம்.
ஒரு இடமும் போயில்ல, உண்மையாதான் ஆட்டோவில போயில்ல.
இதுல என்ன பிரச்சனைண்டா, அந்த வீட்டுக்காரர் விட மாட்டாங்களே நம்மளை நடக்க.
அதுதானே சொல்றேன் நான். அதுதான் இந்த கதை சொன்னான் கோயில் கதை. ம்.
என்ன தங்களை சொல்லுவாங்களா, என்ன வந்தாக்களை உனக்கு ஒரு 100 ரூபாய் இல்லாம போச்சோ ஓட்டோவில்
இல்ல அவன் சொல்றான்
நான் சொன்னேன் வாணி, நீங்கள் முதல் ஆட்டோவில போய் நில்லுங்க, நான் பின்னால நடந்து வரணும்.
அனுப்புறாங்க.
உண்மையாதான் வாணி, டவுனுக்கு போறதுக்கு யார் போனாண்டு ஆஸ்திரேலியாவில் இருக்கிற தங்கச்சி இலங்கையில் இருக்க ஆட்டோவில போயிட்டா டவுனுக்கு. நானும் கனடாவில் இருக்கிற தங்கச்சி அப்ப போய் நின்ற நாங்கள் நடந்துதான் போனோம்.
ம் ம் ம்
நீ போய் முன்னுக்கு இதில் நாங்க வாரோம்.
ம் ம். இல்லை, உண்மையிலேயே அந்த நடந்து போய்க்கல தான் அந்த பழைய சொந்தங்கள் பந்தங்கள் படித்த பிள்ளைகள் எல்லாம் காணக்கூடிய சந்தர்ப்பம்.
இப்ப சொல்றேன் அதான் பள்ளிக்கூடங்கள் பார்த்து கொண்டு போற ஆசையா இருக்கு.
இல்லை, அந்த நேரம் தான் காணலாம். அவன் சைக்கிளில் போகிற ஆள் அவள் ஓட்டோவில் போனாலும் நாங்கள் நடந்து போக்கல ஓ என்றுட்டு அதுகளாச்சும் மாதிரி இல்லை, நாங்களாச்சும் காணுவோம். இது ஒரு நாள் ஓட்டம் இறங்குனா வாசல் அன்னைக்குல உண்மையிலேயே கஷ்டம்.
இல்ல வாணி, எனக்கு ஒரு ஆள் சொன்னா, எனக்கு ஒரு பிள்ளை சொன்ன வந்து அவன் மகளுக்கு அடுப்பே
இல்ல அவன் கொடுக்குறான்
அடுப்பு தெரியாதா?
தெரியாதான்.
அடுப்பு தெரியாது. ம் ம். அப்போ என்ன பண்ணுறது?
இல்ல அதான் கேஸும் கரண்டும் தான் தெரியும்.
இல்லை, ஆனால் அப்போ இனி பிறக்கிற பிள்ளைகளுக்கும் உண்மையிலேயே சில விஷயங்கள் தெரியாமல் தான் இருக்க போகுது என்ன?
ஆமா, இப்பவே பிறந்த பிள்ளைகளுக்கு தெரியாதண்டா இனி பிறக்கிற.
தெரியாதண்டா அதுதான். ஆமாம் ஆமாம்.
ம் ம். அப்போ நாங்கள் தப்புன்னு சொல்கிறேன்.
நான் அதை விட கேக்குற வேலைக்கு போயிட்டு வந்தேன்னா உடுப்பு துவைக்கிறாரு வாஷிங் மெஷின் இல்லாம. ஐயோ நான் இது என்னடா உண்மையா நினைச்சேன்.
இல்லை, உண்மையிலேயே முதல் இருந்தாலும் பெருசாக பயன்படுத்தல் எங்களோட ஊர்லெல்லாம் இல்லை. உண்மையிலேயே திருவண்ணாமலை குளம் பக்கம் தான் இருந்தது அது. இப்போ ஊர்லெல்லாம் வாங்கிட்டாரெல்லாம். ஆனால் அது இருந்தாலும் என்னென்னா சரியான கரண்ட் இழுக்கிறேன்னு சொல்லி கூடுதலாக எலக்ட்ரிக் போகணுன்ட்டு.
ம் ம்
ம்.
ஆனால் இப்போ
ம் ம்.
ம். அது அந்த தண்ணிக்கு
டிஷ்வாஷரில் இதெல்லாம் வந்துட்டுது. அதை கடை ரெண்டு அதுக்குள்ளே போடுறது. இப்போ எவ்வளோ கிலோ ஆக முடியுமோ வேலையெல்லாம் அவ்வளோ கிலோ ஆகிப்போட்டு விஷயத்தை பார்க்குறது.
இல்ல அந்த பெட்ஷீட்டுகள் அவை பெருசுகள்னா பரவாயில்ல. இப்ப அங்க ஒரு சம்மர் உடுப்புகள் எல்லாம் அந்த மிஷின்ல போட தேவையில்லை என்ன? அதே மாதிரி சும்மா கிளம்பி போட்டு
அது சும்மா நீங்கள் துவைக்கலையே அதில் போட்டுட்டு குளிச்சுட்டு சோப்பு போட்டால் காய போகுது.
அவங்க என்ன சுகம் உடனே
அப்படித்தானே நான் செய்கிறேன் நான்
ஒவ்வொரு நாளும் நாங்க ஒவ்வொரு நாளும் இருந்தாங்க சரியான வெக்கையும் வேர்வையும் தானே வாணி.
காஞ்சிடும்.
உடனுக்குடனோ.
ஒவ்வொரு நாளும் காலையில ஒரு உடுப்பு, நீர் உடுப்பு, அப்ப அடுத்த நாள்
ஆ, ஆ, அது வெளியெடுத்துக்கலாம்.
ம் ம்.
ஒவ்வொரு நாளும் துவைக்கிறது பாருங்க.
ஷவர் தானே, ஷவர் நின்று குளிக்கல இல்லாட்டி வாளிகளை தண்ணி ஏதோ ஒன்று குளிக்க அது போட்டுட்டு சோப்பு போட்டுட்டு அப்படியே வெளியில் போட்டுட்டு உடனே அதை அதுக்காக நாங்கள் மூட்டை மூட்டையாக வைக்க வந்து வெளில மூலைக்குள்ளே துவைக்கிற விட்டு பண்ணிட்டு அங்கே போனால் உடனுக்குடன் காஞ்சிடும் அது.
ம்.
அப்படி சரி, தொகுப்பாளர் உரிய நேரத்துக்கு வந்து விட்டார். 2 நிமிடங்கள் முன்னாடி அவருக்கு நேரத்தை கொடுப்போம்.
நானே வெளியில போறேன். இருக்க எல்லாருக்கும் வாழ்த்து நன்றி.
நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம்.
இனி வரப்போற நிகழ்ச்சிக்கும் வாழ்த்து கூறி விட வருவேன்.
நன்றி
நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம். தொடர்ந்து கொள்வோம். வா, நன்றி வணக்கம். சுவாரஸ்யமாக பேசப்பட்டது. நன்றி. ஒரு நிமிடம் தாங்கோ நல்லகா, நான் இத்தனை கவியை போட்டுட்டு வரேன். என்ன தொழில்நுட்பத்தில் ஒரு சின்ன தடங்கள் வந்துட்டுது, சரியாக்கியாச்சு. ஓகே,
ரேடியோ வரையில வாணி என்ன வழியால இப்ப வருதா?
வருது வருது இப்போ.
முதல் கொஞ்சம் முதல் வரையில.
இல்லை இல்லை, அதான் அது கொஞ்சம் இங்கே பிரச்சனை இப்போ செய்தாச்சு.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான புதன் பொழுதின் வணக்கம். தினக்கவி 1958 சிவதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்திலிருந்து. பூக்கள் என்னும் வரம். பூக்கள் என்னும் வரத்தால் பூமி பொண்ணு நிறைய சாமி காட்டும் வழியாய் எங்கும் ஒளி நிரவ. பூமி பொண்ணு நிறைய பூக்கள் என்னும் வரத்தால் சாமி காட்டும் வழியாய் எங்கும் ஒளி நிரவ. விழிகள் பெருகும் அழகும் விருப்பு நிறைத்த தருவும் வானம் தந்த வண்ணமும் வரைந்த கோல எழிலும் நெஞ்சஞ்சாவும் புகுந்து தஞ்சம் உணர்வில் உறைந்து, நெஞ்சம் யாவும் புகுந்து தஞ்சம் உணர்வில் உறைந்து காணும் காட்சியாவும் கலந்து கவியாய்த் தருவேன். காணும் காட்சியாவும் கலந்து கவியாய்த் தருவேன். என்னை நானும் மறந்து எனக்குள் புலம்பும் பேதை, என்னை நானும் மறந்து எனக்குள் புலம்பும் பேதை. ஏனோ இயற்கை அழகை வியக்கும் குழந்தை மகளாய், ஏனோ இயற்கை அழகை வியக்கும் குழந்தை மகளாய் மாறி எங்கும் ஓடி மண்ணில் புதிதாய் பிறந்தேன். எங்கும் ஓடி மண்ணில் புதிதாய் பிறந்தேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு, nadamohan அவர்களுக்கு அனைத்து பாமுகம் வந்து நடேசன். இன்றைய பாமுக பொருட்கள் புதன்கிழமைக்குரியது 2092வது ஆக்கமாக மூட்டு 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 அடுப்பு முட்டை மண்ணெண்ணெய் ஊற்றி தாயத்திலே பற்ற வைத்த
அவருங்க பொறிச்ச தினக்கவி இல்லையா?
இல்ல, தினக்கவி இருக்குது.
ஞாபகம் உண்டு. மூட்டுதல் மூட்டுதல் என்று சொல்ல வணக்கம். இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு, nadamohan அவர்களுக்கு அனைத்து பாமுகம் வந்து ஜியானடேசன். தினமொரு பாமுக கவி புதன்கிழமைக்குரியது 1153வது ஆக்கமாகும். வேண்டுதல். வாழ்தரும் வள்ளலே, தினமும் வேண்டுதல் செய்கின்றோம். தாக்குகின்ற துன்பங்கள் யாவும் தவிடுபடியாக வேண்டுமென்று சுட்டரிக்கும் வெயிலிலும் அனர்த்தங்களும் சுமக்கின்ற மக்களுக்கு நல்லதையும் கொத்து கொத்தான மழை தந்து உயிர் பயிர்களை மண்ணை குளிர வைக்க தள்ளாத வயதிலும் நோய்களால் துன்பப்படுவோருக்கு, பாலிய வஞ்சிகளால் சாவை நோக்கிறவருக்கு, போதவஸ்தால் அடிமைப்படுவோருக்கும், தாங்க முடியாத துன்பங்களுடன் தரணியில் தத்தளிப்போருக்கும் துயரங்கள் நீங்கிட வேண்டுமென்று அத்தனையும் தாண்டி அருள் வேண்டுதல் செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நடவுக்கு வருகின்றது இன்றைய நாளுக்கான தினக்கவி.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான
நேவேஸ்வர சரள் வாங்க, வணக்கம்.
வாணி பாம்பு உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். பாமுக தினக்கவி இன்று 138 நினைக்கிறேன். நோன்பு பெருநாள் வாழ்த்து. நோன்பு பெருநாள் வாழ்த்து. பிறை கண்டு மறையோதி இறையை புகழ்ந்து 30 நாள் நோன்பை முழுமையாய் முடித்து. பிறை கண்டு மறையோதி இறையை புகழ்ந்து 30 நாள் நோன்பை முழுமையாய் முடித்து. பேரீச்சம் பழமும் தண்ணீரும் அருந்தி உறவோடு உறவாடி. பேரீச்சம் பழத்தோடு தண்ணீரும் அருந்தி உறவோடு உறவாடி. பசித்தோர்க்கு உணவெடுத்து பாசமாய் பரிமாறி. பசித்தோர்க்கு உணவெடுத்து பாசமாய் பரிமாறி. இல்லார்க்கும் இயலார்க்கும் இயன்றதை கொடுத்துதவி. இல்லார்க்கும் இயலார்க்கும் இருந்ததை இயன்றதை கொடுத்துதவி. மனதில் மகிழ்வோடு கொண்டாடி மகிழ்ந்திடும் நோன்பு பெருநாள் வாழ்த்துக்கள். மனதில் மகிழ்வோடு கொண்டாடி மகிழ்ந்திடும் அனைவருக்கும் நோன்பு பெருநாள் வாழ்த்துக்கள். வாழ்த்துகின்றேன், வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம்.
சூப்பர். அப்படியா உங்களோட இதா 41
எங்களுக்கு தான் 40 நாள், இவங்களுக்கு 30 நாள் தானே.
30 நாள். சரி சரி,
ஒரு புற காண்றாங்க வாணி. போன மாசம் ஒரு புற கண்டாங்க. அதுக்கப்புறம் அந்த புற முடிஞ்சு அடுத்த புற தோண்டுனா அவங்களுக்கு அந்த 30 நாள் தான் அவங்க பிடிப்பார்கள். அதுக்கு பிறகு அவங்க திரும்ப பிடிக்கிறாங்களோ தெரியல.
30 நாள்
30 நாள் தான் அவங்கள நோன்பு.
இல்லை, அதுக்கு பிறகு 10 நாள் ஏதோ ஒன்று வச்சு தான் சொல்லும் உண்டு. விடுபட்டவர்கள் அதுக்குள்ள இதுன்றது திரும்ப இன்னும் ஏதோ ஒன்று சொல்லும் அதுக்குள்ள.
அது கேட்கணும், வழிதான் தான் கேட்கணும். இந்த 30 நாள் தான் அவங்களுக்கு எல்லாம் முதல் முறை
ஓ, 30 தான்.
அடுத்த முறைக்கு அவர்கள் நோன்பு எடுப்பார்கள், நோன்பு முடிப்பார்கள்.
சரி, சிறப்பு.
நோன்பு
நாங்களும் ஆக இணைந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் எல்லா இஸ்லாமிய உறவுகளுக்கும்.
ஆம், வணக்கம் வாணி. நானும் மூவருடைய கவிதையும் கேட்டேன். நோன்பு பெண்ணால் மற்ற வேண்டுதல் மற்ற பூக்கள் வரமே. சிவதர்ஷினி ராகவன் அவர்கள், யான்தேசன் அவர்கள், நியூஸ் அவர்கள் மூவருக்கும் வாழ்த்துக்களை. வாணி, உங்கள் பணிக்கு நன்றி கூறி விடப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வணக்கம்.
வாணி வணக்கம்.
வணக்கம். பாருங்க.
ஆம், நானும் நன்றி கூறுகிறேன். இன்றைய நிகழ்ச்சிகள் சிந்தனையில் இருந்து தொடங்கிய நிகழ்ச்சிகள் அத்தனைக்கும் தினக்கவி தந்தவர்களுக்கும் சிறப்பான வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். வாணியும் மிகச் சிறப்பாக ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். இப்பொழுது நாங்கள் குடும்பம் கோழி நிகழ்ச்சிக்குள் செல்வோம். நன்றி, வணக்கம்.